50% வரி விதிப்பின் காரணமாக இன்று முதல் இந்திய அஞ்சல் துறை மூலம் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் பாவேந்தர், தற்போது அஞ்சல் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது, இதனால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடும் பிரச்சனைகள் என்னென்ன, விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க பாவேந்தர்.
நிச்சயமாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு 50% வரியை விதித்து அமெரிக்க அரசு விதித்திருந்தது. இது தவிர தற்போது தபால் சேவைக்கான சுங்க கட்டணத்திலும் அமெரிக்க அரசு மாற்றம் செய்துள்ளது. அதாவது இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பார்சல்களுக்கு இதுவரை விலக்கு அளிக்கப்பட்டு வந்த நிலையில தற்போது சுங்க கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள 50% வரி விதிப்பு காரணமாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு தபால்களை எடுத்து செல்வதில் கட்டண குழப்பம் ஏற்பட்டுள்ளது. எந்த அளவுக்கு கட்டணங்களை வசூலிக்கப்படுவது என்பதனை பார்த்தீங்கன்னா, அந்த அமெரிக்காவுக்கு ஏற்று செல்லக்கூடிய அந்த விமானம், அந்த பார்சல் சர்வீஸ் செய்யக்கூடிய விமானங்களுக்கு இடையே ஒரு சிறு குழப்பம் இருப்பதனால் அந்த சேவை தடைபட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அன்றிலிருந்து இன்று, அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா, இதனையடுத்து இன்று முதல் அமெரிக்காவுக்கான பெரும்பாலான தபால் சேவைகள் தற்காலிகமாக இந்தியா நிறுத்தும் என்று அறிவித்திருந்த நிலையில இது தொடர்பாக இந்தியா போஸ்ட் நிறுவனத்தின் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருந்தது என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த ஜூலை 30ஆம் தேதி அமெரிக்காவில் அறிவிக்கப்பட்ட கடுமையான வரி விதிப்பை தொடர்ந்து அதற்கு எதிராக இன்று முதல் அமெரிக்காவுக்கான அஞ்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படுகிறது என்றும், 800 அமெரிக்க டாலர்கள் வரை மதிப்புள்ள பொருட்களுக்கு இதுவரை வரி விலக்கு அளிக்கப்பட்டு வந்த நிலையில இனி அது ரத்து செய்யப்படுகிறது என்றும், அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து சர்வதேச அஞ்சல் பொருட்களும் அவற்றின் மதிப்பை பொருட்படுத்தி சர்வதேச அவசர பொருளாதார சட்டத்தின்படி சுங்க கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. குறிப்பாக 100 அமெரிக்க டாலர்கள் வரை உள்ள பரிசு பொருட்கள் மட்டும் வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதர பொருட்களுக்கு வரியை வசூலித்து பிறகு அஞ்சல் அனுப்ப வேண்டும். இன்று முதல் கடிதங்கள், ஆவணங்கள் மற்றும் சுமார் 9,000 மதிப்புமிக்க டாலர் பரிசு பொருட்களை தவிர்த்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கான அனைத்து வகையான பார்சல்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே பார்சல்களை அனுப்ப பதிவு செய்தவர்கள் தபால் கட்டணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்று வாடிக்கையாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இது ஒரு இந்த போக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் இதை ஏற்றுக்கொள்ளதான் வேணுன்ற ஒரு அறிவுரையும் கொடுத்திருக்காங்க. மேலும் அமெரிக்காவுக்கான முழு சேவைகளையும் விரைவில் மீண்டும் தொடங்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்று அதில் கூறப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக இதே போல ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், பெல்ஜியம் உள்ளிட்ட நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கான தபால் பார்சல் சேவை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளதாக தகவல்களும் கிடைத்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.